இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தின் உயர்நிலை கூட்டம் நடந்து முடிந்ததற்கு பிறகு நடிகர் விஜய் கட்சி எடுத்த முடிவுகளை பற்றி இன்றைக்கு பரபரப்பாக ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. அதில் நடிகர் விஜய் கட்சி வெளியிட்டிருக்கின்ற கொள்கை முடிவு, நடிகர் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நடிகர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கின்ற கட்சிகளோடு தான் கூட்டணி என்று அறிவித்து விட்டார்கள். ஆகவே ஒன்று தெல்ல தெளிவாக தெரிகிறது, நடிகர் விஜய் அதிமுக கூட்டணிக்கும் போக மாட்டார், திமுக கூட்டணிக்கும் போக மாட்டார். மூன்றாவது ஒரு அணியைத்தான் உருவாக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் நடிகர் விஜய் இருக்கிறார். அதை அவருடைய அறிவிப்பு தெல்ல தெளிவாக வெளிக்காட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக அரசியல் ஆலோசனை கொடுக்க வந்த பிரசாந்த் கிஷோர் நடிகர் விஜய்க்கு அரசியல் ஆலோசனை கொடுக்காமல் பீகார் மாநிலத்திலே வரப்போகின்ற தேர்தலுக்கு அரசியல் ஆலோசனை கொடுக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த பொறுப்பிலிருந்து விலகி கொண்டதாக ஒரு செய்தியும் வருகிறது. தேவைப்பட்டால் நவம்பர் மாதத்திற்கு பிறகு நடிகர் விஜய்க்கு அரசியல் ஆலோசனை கொடுக்க பிரசாந்த் கிஷோர் வரலாம், வராமலும் போகலாம். நவம்பர் மாதத்திற்கு பிறகு இவர் வந்து நடிகர் விஜய்க்கு அரசியல் ஆலோசனை கொடுத்து அதற்கு பிறகு நடிகர் விஜய் வெற்றி பெற்று 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று அவர் முதலமைச்சராக வருவாரா வரமாட்டாரா தெரியாது. அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா, ஒரு திரைப்படத்தில் கவுண்டமணி சொல்வதைப் போல இனிமேல் அவள் வயசுக்கு வந்தால் என்ன, வராமல் போனால் என்ன, இனிமேல் இந்த பிரசாந்த் கிஷோர் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன, இதைவிட அவர் வேறு எங்கோ பலமாக கவனிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகிச் செல்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பிரசாந்த் கிஷோர் ஒரு கொள்கை ரீதியான அரசியல்வாதி அல்ல, கொள்கைக்காக அரசியல் ஆலோசனை கொடுப்பவர் அல்ல. பிரசாந்த் கிஷோர் பணத்திற்காக எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் அரசியல் ஆலோசகராக செயல்படுவார், அவ்வளவுதான். ஆகவே இதைவிட அதிகமான பணம் வேறு எங்காவது கிடைத்திருக்கும். ஆகவே நடிகர் விஜய் கட்சிக்கு அரசியல் ஆலோசகராக இருப்பதை விட வேறு பகுதியில் செயல்படலாம் என்று கிளம்பியிருப்பார். அது ஒரு புறம். இப்பொழுது விஜய்க்கு கூட்டணி வைப்பதற்கு இரண்டே இரண்டு வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஒன்று, முன்னாள் மத்திய நடுவர் அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடன் கூட்டணி வைக்க வேண்டும். இரண்டாவது, சீமான் அவர்களுடன் கூட்டணி வைக்க வேண்டும். சீமான் இவரோடு கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரா தெரியாது. அதை போலவே அன்புமணி அவர்களும் இவரோடு கூட்டணி சேருவாரா சேரமாட்டாரா என்பது தெரியாது.
ஒருவேளை இவர்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்தாலும் கூட, ஒரு வாதத்திற்காக வைத்துக்கொண்டு நாம் யோசனை செய்தாலும் கூட, முதலமைச்சர் என்கின்ற பொறுப்பை 3 பேரும் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கும். அன்புமணி சில வருடங்கள், சீமான் சில வருடங்கள், நடிகர் விஜய் சில வருடங்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் நடைமுறைக்கு வருமா வராதா தெரியாது. ஏனென்றால் விஜயுடைய முதல் கூட்டமே இன்றைக்கு தடுமாற்றத்தில் இருக்கிறது. அவர்கள் எடுத்த முதல் நடவடிக்கையே இன்றைக்கு தடுமாறிக் கொண்டிருக்கிறது. விஜயுடைய கட்சியிலிருந்து ஏற்கனவே பலர் விலகிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். விஜயுடைய ரசிகர்களுக்காக 13 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தவர்கள் கூட இன்றைக்கு விஜய் கட்சியை விட்டு வெளியேறுகின்ற அந்த அவலங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமான பல செய்திகள் சமூக வலைதளங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நடிகர் விஜய் யாரோடு கூட்டணி வைக்கப் போகிறார்? விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவை விட்டு வெளியே வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்றுதான் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 99.9% விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணி விட்டு வெளியே வராது. அப்படியே வந்தாலும் விஜய் கட்சியோடு கூட்டணி அமைக்குமா என்றும் சொல்ல முடியாது. விஜய் கட்சியோடு கூட்டணி அமைப்பதற்கு எந்த கட்சிகளும் தயாராக இல்லை. ஆகவே இவர்கள் யாருக்கு கூட்டணி தூதுவிடப் போகிறார்கள், யாரை கூட்டணிக்கு அழைக்கப் போகிறார்கள் என்பது போக போக தெரியும். விஜய் கட்சி தனித்து போட்டியிட்டால் 5% ஓட்டுக்களை கூட வாங்க முடியாது. விஜய் கட்சிக்கு மீறி போனால் 2% ஓட்டுக்கள் கிடைக்கலாம் என்றுதான் பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்கிறது. அவர் 10,000 பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று அவர் கட்சிக்காரர்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார். குறைந்தபட்சம் 1000 பொதுக்கூட்டங்களையாவது அவர்களால் நடத்த முடியுமா என்று பார்ப்போம். ஏனென்றால் விஜய் கட்சிக்கான கள நிலவரம் அப்படித்தான் கலவரமாக இருக்கிறது. ஆகவே விஜய் கட்சி அடுத்து தமிழக அரசியலில் எந்த நகர்வை நோக்கி நகரும் என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.